வணக்கம் யுவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எளிய தமிழில் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூற்றி இருபத்தி இரண்டை காண்போமா? சிசுமார கிரக மண்டலம். துருவ மகாராஜாவின் வடமீன் மண்டலமானது எல்லா கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களுக்கு நடுநாயகமாக விளங்குகிறது. பகவானின் ஆணைப்படி தன்னுடைய பக்தனான துருவ மகாராஜாவின் கட்டுப்பாட்டின் கீழ் எல்லா கிரகங்கள் மற்றும் காலத்தினையும் செயல்பட வைத்துள்ளார். பாகவதம். பகவான் கூறியுள்ளபடி கோளத்தில் சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், செவ்வாய், வியாழன் போன்ற கிரகங்களும் நட்சத்திரங்களும் ஒன்றோடு ஒன்று மோதுவது இல்லை. காரணம் புவியீர்ப்பு விசையே என்பது நவீன விஞ்ஞானிகளின் கருத்து. பகவானால் ஆளப்படும் இந்த கிரக மண்டலங்களானது அவருடைய விருப்பப்படியே இயங்குகின்றது. பகவத்கீதை. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேசே ஜூனதிஷ்டதி பிராமயன் சர்வபூதானி வந்தராருடானி மாயையா. அர்ஜுனா, பரமபுருஷ பகவான் ஒவ்வொரு உயிர்க்குள்ளும் பரமாத்மாவாக இருக்கிறார். இந்த பௌதீக உலகத்தில் படைத்திட்ட அனைத்தையும் அவரே வழி நடத்துகிறார். கிரகங்களும் நட்சத்திரங்களும் எவ்வாறு மிதக்கின்றன என்பதனை இந்த ஸ்லோகத்தில் தெளிவாக தரப்பட்டுள்ளது. கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் காற்றின் செயல்பாட்டினால் மிதக்கும் திறன் பெறுகின்றன. அதனால்தான் வானத்தில் மேகக்கூட்டங்கள் கூட மிதக்கின்றன. ஜட இயற்கையின் ஒத்துழைப்பாலும் பகவானுடைய செயல்பாட்டாலும் இது நடக்கின்றது. நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் தன்னிடத்தில் வைத்து கொண்டிருக்கும் சிசுமாரம் ஒரு சுறாமீனுக்கு ஒப்புமை சொல்லப்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் அவதாரமாக கருதப்படுகிறது. சில யோகிகள் இந்த வடிவத்திலேயே தங்களுடைய தியானத்தை செய்கின்றனர். சிசுமாரத்தின் வடிவம் தலைகீழாக நோக்கியவாறும் நுனியில் துருவலோகம் இருக்கின்றது. வாலின் உடற்பகுதியில் பிரகஸ்பதி, அக்னி, இந்திரன், தர்மன் போன்ற தேவர்களின் கிரகங்களும், வாலின் அடியில் தாதா விதாதா என்னும் தேவர்களும் கிரகங்களும் இருக்கின்றன. சப்த ரிஷிகளும் உள்ளனர். அனைத்து நட்சத்திர கூட்டங்களும் உள்ளன. சிசுமாரத்தின் ஒவ்வொரு அங்கங்களாக நவ கிரகங்களும் உள்ளன. அனைத்து தேவர்களுக்கும் உறைவிடமாக விளங்குகின்றது. அன்பான பரீட்சித்து மன்னனே, ஸ்ரீ கிருஷ்ணரின் புற வடிவமாகும் இந்த சிசுமார மண்டலம். காலை, மதியம், மாலை வேளைகளில் ஒருவன் இந்த சிசுமார சக்கரத்தில் இருக்கும் பகவானை அமைதியுடன் தியானித்து மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடுபவன் அவனது பாவங்களிலிருந்து விடுதலை பெறுவான். இந்த வடிவத்தை ஒரு நாளில் மூன்று வேளைகளில் வழிபட்டாலும் நினைத்தாலும் பாவங்கள் விலகும்.
இதனைத் தொடர்ந்து நாம் ராகு கிரகத்தை பற்றி பார்ப்போம். சூரியனுக்கு கீழே பல யோஜனங்கள் தூரத்தில் நட்சத்திரம் போன்று ராகு கிரகம் உள்ளது. ராகு சிம்ஹிகா என்பவளின் மைந்தனாவார். அசுரகுலத்தைச் சேர்ந்தவர். பகவான் அமிர்தத்தை பிரித்து கொடுக்கும் பொழுது சூரியன் மற்றும் சந்திரனுக்கு இடையே அமர்ந்து அவர்கள் பெற முடியாதவாறு தடுத்தும் தேவர்கள் போல் வேடமிட்டு கொண்டு அந்த அமிர்தத்தை உண்டான். இதனால் சூரியன் மற்றும் சந்திரன் இவர்கள் இருவருக்கும் ராகு இடத்தில் பகைமை ஏற்பட்டது. அதனால் ராகு பகைமை பாராட்டி சூரியனின் ஒளி மற்றும் சந்திரனின் ஒளியை அமாவாசை பகல் மற்றும் பௌர்ணமி இரவில் எப்பொழுதும் தடுப்பதற்கு முயற்சி செய்தான். பகவான் ஸ்ரீ விஷ்ணுவால் சக்கரத்தால் தாக்கப்பட்டான் ராகு. ராகு சூரிய சந்திரனின் ஒளியை தடை செய்யும் நிகழ்ச்சியே கிரகணம் என்று அழைக்கப்படுகின்றது. ராகு கிரகத்தை அடுத்து வேறு எந்தெந்த லோகங்கள் உள்ளன என்பதை ஸ்ரீமத் பாகவதம் பகுதி நூத்தி இருபத்தி மூன்றில் காண்போமா? நன்றி, வணக்கம்.